குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒன்று. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்துக் காழில் கனி. குறள் விளக்கம். தம்மால் விரும்பப்படும் காதலர் தம்மை விரும்புகிற பேறு பெற்றவர் விதையில்லாத பழத்தை போன்ற காதல் வாழ்க்கையின் பயனை பெற்றவராவார். குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி இரண்டு. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. குறள் விளக்கம். காதலர்கள் ஒருவரையொருவர் உரிய நேரத்தில் சந்தித்து அன்பு பொழிவது வாழ்வதற்கு தேவையான பருவமழை பொழிவது போன்றதாகும். குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி மூன்று. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுனம் என்னும் செருக்கு. குறள் விளக்கம். காதலன்பில் கட்டுண்டு பிரியாமல் இணைந்திருப்பவர்களுக்குத்தான் இன்புற்று வாழ்கிறோம் எனும் பெருமிதம் ஏற்படும். குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி நான்கு. வீழப்படுவார் கெழீஇலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். குறள் விளக்கம். விரும்பப்படாத நிலை ஏற்படின் அந்த காதலர் நட்புணர்வு இல்லாதவராகவே கருதப்படுவார். குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஐந்து. நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளா கடை. குறள் விளக்கம். நான் விரும்பி காதல் கொள்வது போன்று அவர் என்னை விரும்பி காதல் கொள்ளாத நிலையில் அவரால் எனக்கு என்ன இன்பம் கிடைக்கப் போகிறது? குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஆறு. ஒருதலையான் இன்னாது காமம்கா போல இருதலை யானும் இனிது. குறள் விளக்கம். காவடி தண்டின் இரண்டு பக்கங்களும் ஒரே அளவு கனமாக இருப்பது போல் காதலும் ஆண் பெண் எனும் இருவரிடத்திலும் மலர வேண்டும். ஒரு பக்கம் மட்டுமே ஏற்படும் காதலால் பயனுமில்லை, துயரமும் உருவாகும். குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஏழு. பருவரலும் பைதலும் காணான்கொல் காமன் ஒருவர்கண் நின்றொழுகுவான். குறள் விளக்கம். காமன் ஒரு பக்கமாக மட்டும் இருப்பதால் என்னை காதல் நோய் வருத்துவதையும் என் மேனியில் பசலை படர்வதையும் கண்டு கொள்ளமாட்டான் போலும்.
குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி எட்டு. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல். குறள் விளக்கம். பிரிந்து சென்ற காதலரிடமிருந்து ஓர் இனிய சொல்கூட வராத நிலையில் உலகில் வாழ்கின்றவரைப் போல் கல் நெஞ்சம் உடையவர் யாரும் இருக்க முடியாது. குறள் ஆயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒன்பது. நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. குறள் விளக்கம். என் அன்புக்குரியவர் என்னிடம் அன்பு காட்டாதவராக பிரிந்து இருப்பினும் அவரை பற்றிய புகழ் உரை என் செவிக்குச் செந்தேனாகும். குறள் ஆயிரத்து இருநூறு. உறாவர்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலை செறாய் வாழிய நெஞ்சு. குறள் விளக்கம். நெஞ்சமே, நீ வாழ்க. உன்னிடம் அன்பு இல்லாதவரிடம் உனது துன்பத்தை சொல்லி ஆறுதல் பெறுவதைக் காட்டிலும் கடலை தூர்ப்பது எளிதான வேலையாகும்.